எலக்டோரல் பாண்ட்ஸ் அது ஒரு பெரிய மோசடி. 6000 7000 கோடியை சட்டப்பூர்வமாக கார்ப்பரேட் நிறுவனங்களை மிரட்டி பிஜேபி வங்கி கணக்கில் சேர்த்திருக்கிறார்கள். இதுல நம்மள மாதிரி கட்சியெல்லாம் எலக்டோரல் பாண்ட் வாங்கி டொனேஷன் வாங்க முடியாது. அதுல மிக அதிகமாக, மிக மிக அதிகமாக ஒயிட் மணி, வெள்ளை பணம், நேரடியா எந்த கம்பெனி பிஜேபிக்கு எவ்வளவு பணம் கொடுத்தது என்பது வங்கியில இருக்கிறது. ஆனால் இது தவறு, சட்டப்படி தவறு என்று இன்றைக்கு உச்ச நீதிமன்றம் தீர்ப்பளித்திருக்கிறது. இவ்வளவு பெரிய மோசடியை சட்டப்பூர்வமாக செய்ய முடியும் என்கிற ஒரு செயலை modi கும்பலால் மட்டும்தான் செய்ய முடியும். அதை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே இவிஎம் என்பதும் மிக மோசமான ஆபத்தான ஒரு முறை. இது நீடித்தால் மீண்டும் modi ஆட்சிக்கு வருவதை யாராலும் தடுக்க முடியாது. இப்ப எலெக்ஷன் தயாராகணும், சீட் ஷேர் பண்ணணும், திமுக எத்தனை தொகுதி தருது அப்படிங்கறதுல பிரச்சனையே கிடையாது. சொல்லப்போனா விடுதலை சிறுத்தைகள் தேர்தலை புறக்கணிக்க கூட தயாராக இருக்கிறோம். அது ஒரு பெரிய பிரச்சனை. சில பேர் கேட்கிறார், 2ஆ 1ஆ 3ஆ, 2க்கு போய் நிக்கிறாரு, 3க்கு போய் நிக்கிறாரு. எல்லாம் ஃபீல்டு எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாத கும்பல், அரை வேக்காடுகள் பேசுகிற பேச்சு, அற்பர்களின் பேச்சு. வெறும் 2க்கு 3க்காக போய் நிற்கிற கும்பல் இல்லை விடுதலை சிறுத்தைகள். அது அல்ல பிரச்சனை, எண்ணிக்கை அல்ல பிரச்சனை. அதை விட இந்த நாட்டு ஜனநாயகத்தை பாதுகாக்க வேண்டியது எம் முன்னால் இருக்கிற மிகப்பெரிய ஒரு சவால். எலெக்ஷன்ல நாங்க நின்று ஜெயிச்சு தான் போகணுங்கிறது ஒன்றும் பெரிய கட்டாயம் கிடையாது. ஆனா அதை விட அரசமைப்பு சட்டத்தை பாதுகாக்க வேண்டும். அரசமைப்பு சட்டத்தின் மூலம் நாடாளுமன்ற ஜனநாயகத்தை பாதுகாக்க வேண்டும். அதுக்கே பெரிய ஆபத்து. அடிமடியில் கை வைக்கிறார்கள் சனாதன சங்கிகள். அவர்களின் அல்டிமேட் எய்ம் அரசமைப்பு சட்டத்தை தூக்கி எறிவதுதான். எல்லாருக்கும் நாம தூக்கி கொண்டாடிட்டு இருக்கிறோம். புரட்சியாளர் அம்பேத்கர் அவர் எழுதிய அரசமைப்பு சட்டம் ஆகா ஓஹோ என்கிறோம். அந்த அரசமைப்பு சட்டத்திற்கே அவர்கள் வேட்டு வைத்திருக்கிறார்கள்.